தமிழகத்தை தற்போது புரட்டி போட்டிருக்கும் சம்பவம் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே அரங்கேறியிருக்கும் கோவில் காவலாளி அஜித்குமாரின் காவல் மரணம்தான். இது தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தலை முதல் கால் விரல் வரை அஜித்குமாரின் உடலில் இருந்த 40க்கும் அதிகமான காயங்கள் அவர் கொடூரமாக அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளன. மாநிலம் தன் குடிமகனையே கொலை செய்து விட்டதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் வேதனை தெரிவிக்கும் அளவுக்கு அஜித்குமார் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அஜித்குமாரின் மரணத்திற்கு நீதி கேட்டும் காரணமான காவலர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அதிமுக, பாஜக போன்ற எதிர்க்கட்சிகள் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளன. கடந்த காலங்களில் வழக்கமாகவே தமிழகத்தில் ஒரு குற்றச்சம்பவம் நிகழ்கிறது என்றால் வரிசையாக பொங்கியெழும் திரை பிரபலங்கள் திமுக ஆட்சியில் நடக்கும் சம்பவங்களுக்கு மௌனமாக கடந்து செல்வதாக விமர்சனம் எழத் தொடங்கியுள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டில் அதிமுக ஆட்சி காலத்தின் போது நடைபெற்ற சாத்தான்குளம் தந்தை மகன் காவல் மரணத்தின் போது திரைப்பிரபலங்கள் ஒன்று திரண்டு வெகுண்டெழுந்து தங்களின் கண்டனங்களை பதிவு செய்தனர். மக்கள் நீதி மய்யம் KamalHaasan தொடங்கி நடிகர்கள் surya, விஷால், விஜய் சேதுபதி, ரவிமோகன், ஜி.வி. பிரகாஷ், சத்யராஜ், சித்தார்த், ஜோதிகா என ஆட்சிக்கு எதிராக பொங்கியெழுந்த பலரும் தற்போது மௌனம் காப்பது பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அனைத்திலும் நடிகர்களின் கருத்தை நாம் எதிர்பார்ப்பது இல்லை என்றாலும் ஒரு நேரத்தில் மட்டும் தொடர்ச்சியாக கேள்விகளை எழுப்பினர். ஆனால் இப்போது ஏன் ஒன்றுமே கூறவில்லை என சமூக வலைதளங்களில் கேள்விகள் எழுந்துள்ளன. அதிமுக ஆட்சி என்றால் சிறு பிரச்சனைகளாக இருந்தாலும் வெகுண்டெழுந்து கருத்து சொல்வதும், திமுக ஆட்சியாக இருந்தால் அண்ணா பல்கலை பாலியல் சம்பவம், தாம்பரம் அரசு விடுதியில் பாலியல் சம்பவம், ஒரு பட்டியலின கட்சியின் தலைவர் கொலை, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து 6க்கும் மேற்பட்டோர் மரணம், 24 லாக்அப் டெத்துகள் என அனைத்திற்கும் அமைதியாக கடந்து சென்று வருகிறார்கள். இதன் மூலம் தமிழில் சில புரட்சி நடிகர்களின் உண்மை முகம் வெளிவந்து விட்டதாக நெட்டிசன்கள் கலாய்க்க தொடங்கிவிட்டனர். கடந்த ஆட்சியின் போது அதிமுக அரசை கண்டிப்பதற்கு வரிசையாக சாறை சாறையாக நடிகர்கள் கண்டனத்தை தெரிவித்து வந்தார்கள். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்தால் மட்டும் இவர்களுக்கு கண்கள் தெரிவது இல்லை, காதுகளும் கேட்பது இல்லை, மூளையும் சிந்திப்பது இல்லை. இது ஒரு பட்டவர்த்தனமான ஓரவஞ்சனை இல்லையா? தமிழக நடிகர் நடிகைகளுக்கு பிடிக்காத கட்சி ஆட்சியில் இருந்தால் மட்டும் தாம் தூம் என்று மைக்குகள் தெறிக்க சவுண்டு விடுவார்கள். பிடித்த கட்சி ஆட்சியில் இருந்தால் என்ன அநியாயம் நடந்தாலும் ஆழ்கடல் அமைதி காப்பார்கள். நடிகர்கள் சத்யராஜ், surya, கார்த்தி, விஜய் சேதுபதி, சித்தார்த், ஜோதிகா, பிரகாஷ்ராஜ், ஐஸ்வர்யா ராஜேஷ், இயக்குனர் ப. ரஞ்சித், நாட்டுப்புற பாடகர் கோவன், கானா பாடகி இசைவாணி போன்றவர்கள் எல்லாம் எங்கே போனார்கள்? ஒன்று மட்டும் நன்றாக புரிகிறது, சினிமா நடிகர்களுக்கு தேவை பணம் மட்டுமே. இதற்காக மக்களிடையே பிடிக்காத ஆட்சி மேல் கோபத்தை தூண்டிவிட்டு அதில் குளிர் காய்வார்கள். இவர்களையும் தங்கள் ஹீரோக்களாக நினைத்துக் கொண்டிருக்கும் தமிழக மக்கள்தான் பாவம். இந்த ஹீரோக்களின் முகமூடி மீண்டும் கிழிந்திருக்கிறது என்பதை இனிமேலாவது இந்த மக்கள் உணர்ந்து கொள்வார்களா? இனி எவன் படமும் ஓடாது என நெட்டிசன்கள் கூறி வருவதால் கோலிவுட் தரப்பு அதிர்ச்சியில் உள்ளது. ஏற்கனவே surya படம் எதுவும் தமிழகத்தில் ஓடுவது இல்லை, அதே போலத்தான் இனி அனைவரின் படமும் என கூறி வருகிறார்கள். தற்போது இந்த வரிசையில் சிக்கியிருப்பது விஜய் சேதுபதி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.